வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது RELIANCE Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 1547ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1300ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும், ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோன்னு காட்டிட்டு இருக்கு. ரிலையன்ஸோடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ், கரண்ட் ரேஷியோ இது ரெண்டுத்தையும் ஒரு சேர நமக்கு போகும்போது பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. இந்த பிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸான 25 நெருங்கிட்டான், இல்லாட்டி ஏறிட்டு கரெக்ஷனில் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் பிஏ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ இதுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால், எய்தர் வந்து ப்ரைஸ் வந்து குறைஞ்சு கீழே ஃபால் ஆகி அட்ஜஸ்ட் ஆகணும். அப்படி இல்லைனாக்கா சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் இவன் வந்து இபிஎஸ் வந்து கூடவே எடுத்து இது அட்ஜஸ்ட் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க மார்க்கெட்டர் இதை இக்னோர் பண்ணிட்டு ஃபியூச்சரில் கம்பெனிக்கு நல்லா இது வந்து பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து மார்க்கெட்டர் இந்த எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை இக்னோர் பண்ணிட்டு அவங்க எடுத்துட்டு போனால் உண்டு. ஸோ இப்போ இந்த மூணு ஆப்பர்ச்சுனிட்டியில் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பிபியை பொறுத்த வரைக்கும் 2.1ன்னு இருக்குது. அதனால இது சப்சிக்வெண்ட்டாக இன்னும் ஒரு 3, 4, 4, 5, 4.5 அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவனுடைய ப்ரைஸ் டு புக் வந்து அடுத்த ஒரு கொஸ்டின் பண்ணுறோம். ப்ரைஸ் டு புக் 605ன்னு இதில் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து இந்த குவார்ட்டருடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு வரும்போது 680, 690 கிட்டக்க இருக்குது. இது அந்த இடத்துல இன்னும் இங்கே அப்டேட் பண்ணலை. இப்போ 2024 அக்டோபர் மாதத்துக்கு இவன் 1:1 போனஸ் ஷேர் கொடுத்தான். அப்போ இந்த புக் வேல்யூ அட்ஜஸ்டட் புக் வேல்யூவா இல்லை இதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒன்று. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, 1300 கிட்டக்க போய்கிட்டு இருந்தது. அப்புறமா நம்மளே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போன ஆனுவலைஸ்டு இது போட்டோம். இது எனக்கு ஒரு ஞாபகம். இன்னொரு சைட்டை நான் செக் பண்ணும்போது அவன் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இதை பாதியாக குறைச்சி வச்சிருந்தான். அதாவது 693 இருந்தது. அப்புறம் அவன் வந்து அவனோட கணக்கு பிரகாரம் 393 அப்படின்னு போட்டு 400ன்னு போட்டு அவன் வந்து கால்குலேட் பண்ணியிருந்தான். அதனால இபிஎஸ் உடைய லெவல் எல்லாத்தையுமே 50%, இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் லெவல் எல்லாத்தையுமே 50% கம்மி பண்ணினான்.
அப்படி ஒன்று போட்டு வச்சுருந்தா எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அதனால நான் என்ன பார்த்தேன் அப்படின்னு சொன்ன, நேராக அவனுடைய ஆனுவல் ரிசல்ட்டே எடுத்து பார்த்தேன். ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து அவன் ரொம்ப க்ளீனாக போட்டிருக்கிறான். இபிஎஸ் வந்து 51.47 அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் 2025 இயர் இதுக்கு வந்து குவார்டர்லி எண்டு இயர் எண்டுக்கு, அதே மாதிரி குவார்டர் எண்டுக்கு 14.34ன்னு அவனுடைய கால்குலேஷனே இருக்குது. அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். இதுக்கான புக் வேல்யூ வந்து 693, அதை நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த இதுக்குள்ளேயே நம்ம பார்க்கலாம். இது எல்லா ரேஷியோவும் இதில் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு என்ன ரேஷியோ தேவையோ நம்ம பார்த்துக்கலாம். நம்ம முக்கியமாக இன்ட்ரெஸ்ட் கவரேஜ், அதே மாதிரி current ratio, டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ, இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இப்போ இப்படி இருக்கிறதுனால இப்படி தான் நான் புக் வேல்யூ நான் எடுத்துக்கிட்டேங்கிறத நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது 2025க்கு 16.8% net profit, annualised net profit increase ஆயிருக்கு. 7.1% ஆனுவலைஸ்டாக ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ்ன்னு பார்த்தோம்னா இங்கே 60ன்னு கொடுக்குறான். ஆனால் அவனையே பொறுத்த வரைக்கும் அவனே கிளியராக கொடுத்துட்டான். இங்கே வந்து அவனே க்ளீனாக கொடுத்துட்டான் 51.47ன்னு. இவன் எதுக்கு, இவன் எப்படி 60 கொடுக்குறாங்கிறது எனக்கும் புரியலை. ஸோ இப்போ அவன் எப்படி வேணா கொடுத்துட்டு போகிறான், நம்ம அவனோடதே எடுத்துக்கிறோம். நம்ம கால்குலேஷன்லையுமே நமக்கு 51.47 தான் வருது. இத்தனைக்கு கன்சாலிடேட் தான் போட்டிருக்கிறோம். இப்போ Q to Qன்னு வரும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது மார்ச் 2025லேருந்து மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 19.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ 10.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 22,611 கோடி வந்து நெட் ப்ராஃபிட் இருக்குது. 4,000 கோடி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 4,000 கோடி அப்படின்னு சொன்னாக்க 25-30% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோமே. என்னோட இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது 16.7ன்னு இருக்கு. ஆக்சுவலாக 16.7 இல்லை, அது வந்து நமக்கு வந்து இங்கே கொடுத்ததே எடுத்துக்குவோம். 14.34 இந்த இபிஎஸ் தான் எடுக்கிறோம். 14.34 அவன் கொடுத்துருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் தான் எடுக்கிறோம். இதில் வந்து எப்படி பை மிஸ்டேக்காக ஏற்றுனான்னு தெரியல. இங்கே கரெக்டாக வந்திருக்கு 53.8ன்னு இருக்கு. ஆக்சுவலாக இதுவே கூட தான் 51.47 போடணும். ஸோ இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய எரர்னால இது இங்கே வருது இபிஎஸோட டிடிஎம். எனவே இபிஎஸோட டிடிஎம் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் எரராக இருக்கிறதுனால நான் இதை ரெஃபர் பண்ணாமல் நேராக நான் இங்கே வரேன். இங்கே வரும்போது ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தோம் மார்ச் மாதத்துக்கு 51.45, இப்போ வந்து பார்த்தோம்னா 51.47. ஸோ இப்போ இபிஎஸ் வந்து ஆனுவலைஸ்டாக ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து எய்தர் வந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு பாசிட்டிவான இது இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஒரு 50%, அதாவது அந்த 50% ரேஞ்சில் வந்து அப்படியே நின்றுக்கிட்டு வெயிட் பண்ணும். அடுத்த குவார்டர் பாசிட்டிவாக ரிசல்ட் வந்தால் உடச்சி மேலே போகும். அப்படி இல்லை அதுக்கான ஸ்கோப் வந்து ஆவரேஜ் எல்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உடச்சி கீழே இறக்கி கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.07% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த எம்எஃபோட ஹோல்டிங் சேஞ்சஸ் பேட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 14 குவார்டராகவே பாசிட்டிவாக வாங்கிக்கிட்டே இருந்திருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். எஃப்ஐஎஸ் என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒரு ஆரம்பத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 குவார்ட்டருக்கு இது பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் 2 குவார்ட்டருக்கு பை பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு 4 குவார்ட்ரு 5 குவார்ட்ரு 6 குவார்ட்டராகவே வந்து ப்ராஃபிட் தான் புக் பண்ணிக்கலாம், சேல் தான் குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்கிறான் 6 குவார்ட்டரா எஃப்ஐஎஸ். நடுவில் மாத்திரம் ஒரு 2 குவார்டர் மாத்திரம் பை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் இதோட இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 693, இதோடைய fair price 895, current price 1301, fair price current price ratio 1.45 இருக்குது. இதுவே நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஆனாலும் நமக்கு வந்து பிஇ வந்து கூட இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதனால கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது இன்னும் கொஞ்சம் கூட அட்வான்டேஜ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ 4 குவார்டருடைய ரிசல்ட்டும் வந்திருக்கிறதுனால இபிஎஸ் உடைய டிடிஎம்ஏ நேரம் பார்த்தா போதும் 51.47, அதோடைய ஆவரேஜ் பார்த்தோம்னா 12.87. இப்போ நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 12.87. இதில் நமக்கு வந்து என்ன யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க 11.19ங்கிறது நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட் ஆக போகுது. ஸோ இப்போ அதை காட்டிலும் இது வந்து 1 ரூபா 60 பைசா கூட இருக்கிறான். அதே மாதிரி 1 ரூபா 40 பைசா Q4 காட்டிலும் கம்மியாக இருக்கிறாங்கிறதை நம்ம வச்சுக்கிறோம். அதனால 50% வரைக்கும் ஏறிட்டு ஒரு இடத்துல சப்போர்ட் இது கூட எடுத்திருக்கிறாங்கிறதுனால ஒரு இடத்துல அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறி நின்றுக்க வேண்டியது. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நல்லா Q4 உடச்சு மேலே போகிறான் ரிசல்ட், இல்லாட்டி Q4 நெருக்கி இபிஎஸ் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை கீழே வந்து அவன் எக்ஸிட் ஆகக்கூடிய 11.19 இல்லாட்டி ஆவரேஜ் கீழேயோ எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே ஆக்சுவல் ரிசல்ட்டாகவே வருதுன்னு வச்சுக்கோமே ஒரு யூகத்துக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இந்த வருஷத்துக்கு 54 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் இபிஎஸ் உடைய டிடிஎம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் இந்த ஆவரேஜையே மாத்திரமே எடுத்தால் ஆக்சுவல் ரிசல்ட்டை பற்றி, ஆக்சுவல் ரிசல்ட்டுங்கிறது ஆவரேஜ் ரிசல்ட்டையே ஒட்டி எடுத்தான்னாக்க இது வந்து ஒரு இன்னொரு 2.5 பாயிண்ட் 2.5 ரூபாய் வந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்துச்சுனாலும் பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இவன் ஆக்சுவல் ரிசல்ட்ல அதிரி புதிரியா இவன் ஒரு மேஜிக் காட்டினா தான் மேலே ஏறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அநேகமாக இப்போ இந்த ஆயில் இதில் வந்து இவங்களுக்கு எதுவும் ப்ராஃபிட் வருதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா மேஜர் செக்மெண்ட் ஆயில், அதில் தான் இவங்களுக்கு மேஜராக வந்து ப்ராஃபிட் கிடைக்காம இருந்திருக்குங்கிறதும் நம்ம அவங்களுடைய இது ரிப்போர்ட்லேருந்து பார்க்க முடிஞ்சுச்சு, செக்மெண்ட்ல அனாலிசிஸில் பார்க்க முடிஞ்சுச்சு. அதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ இவனோட இந்த இபிஎஸ் அதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இது 1273லேருந்து 1791 அப்படிங்கிற லெவலுக்கு வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. அதாவது 1273, 1791 அப்படிங்கிற ரேஞ்சை வந்து நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவன் 1300ங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் வந்து புல்லிஷ் ட்ரெண்டோடைய பாட்டம் சைடில் நெருங்கிட்டு இருக்கிறான்னு பார்க்குறோம். 1273 கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னால் 1084, 1090ல் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைனாக்க பெரிஷ் ட்ரெண்டை நோக்கி லீடு எடுக்கும். அவன் அந்த மிட் பாயிண்டோட திரும்புறானா இல்லாட்டி ட்ரெண்டுக்குள்ளே பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே ஃபால் ஆகுறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். நமக்கு எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி மார்க் பண்ணிட்டோம். கீழே நான் வந்து S4லேருந்து நான் இப்போ பிபி ஜோன் வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். ஆக்சுவலாக R1 வரைக்கும் போட்டிருக்கிறேன். இப்போவே ஒரே தரியா எல்லாத்தையும் பார்த்தோம்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால பிபி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா R1 point இது பண்ணுவோம், ஹைட்லேருந்து ஆன் பண்ணுவோம். S4 629லேருந்து 644, S3 876லேருந்து 894, S2 1181லேருந்து 1202, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 1356லேருந்து 1380, S1 1548லேருந்து 1575. இப்போ பிபி ஜோன் வந்து 1758லேருந்து ஆரம்பிக்குது. அதோடைய பாட்டம் ரேஞ்சு 1758லேருந்து 1786, பிரேக் பாயிண்ட் 1984லேருந்து 2016, பிபியோட டாப் 2232லேருந்து 2265. இது பிபியோட டாப் ரேஞ்ச். ஸோ இப்போ இவன் வந்து ஒரு ஸ்டெப் அப் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஒரு ஸ்டெப் வந்து அப்போ டவுனோ வந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா S1 எதிர்பார்க்கலாம். S1ங்கிறது 1548லேருந்து 1575 நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு. இல்லை கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னால் S2வில் வந்து S2வை உடைக்கிற பட்சத்தில், கீழே உடைக்கிற பட்சத்தில் 876லேருந்து 894 வேணும்னா இதுக்கான மிட் பாயிண்ட்டு நம்மளே போட்டுக்கலாம். மிட் பாயிண்ட்டு நம்ம போட்டுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய் நெருக்கி மிட் பாயிண்ட் வரும். அதனால கீழே இறங்கினா S3, மேலே ஏறினா S1. அதை உடச்சி இவன் மேலே போறான்னா பிபி, அதை உடச்சி இவன் கீழே இறங்கினான்னா S4. அதனால ஒரு ஸ்டெப் அப், ஒரு குவார்ட்டருக்கு ஒரு ஸ்டெப் அப்னு பார்த்துப்போம். இப்போ ஆனுவலைஸ்டாக இவன் நல்ல ஆயில் செக்டர்லாம் நல்லா ப்ராஃபிட் கொடுத்து, அதர் செக்டர்லாம் நல்லா ப்ராஃபிட் கொடுத்து பிபியை சப்போஸ் உடைக்கிறான்னு வச்சுக்கோமே, இவனுடைய R1க்கு போகிறான் அப்படின்னு சொன்னால் 2498லேருந்து 2534. இது R1க்கு வந்து உடச்சி ஆனுவலைஸ்டாக போகிறதுக்கு சப்போஸ் அதிரி புதிரியா திடீர்னு ரிசல்ட்டு 70, 80, 90ன்னு கொண்டு வந்தான்னா R1 R2ன்னு இவங்க போயிடுவாங்க. இப்போ R1 வரைக்கும் மார்க் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஸ்டெப் அப், ஒரு ஸ்டெப் அப்புனாக்க இப்போ S2ல இருக்கிற S1 resistance, அதுக்கப்புறம் கீழே மேலே ஏறினா S1 resistance, கீழே இறங்கினா S3 resistance. ஏதோ ஒரு காரணத்தில் S1 உடைக்கிறான்னா பிபி வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க்கை. நன்றி நண்பர்களே.